இன்னைக்கு திருநாள் சொல்லுங்க பாப்போம். புனித குவனெல்லா. அவங்கள அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை, அப்படித்தானே? அப்படித்தானே? எல்லாம் இங்க என்னைய கவனிங்க. எளிதே புனிதனாக வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து அன்பு பணியால் அகிலத்தை ஆண்டு இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று திருச்சபையில் புனிதராக உயர்த்தப்பட்ட புனித லூயிஸ் குவனெல்லா அவர்களுடைய திருநாள் இன்று. உடலின் மையம், உடலின் மையம் இதயம், ஆன்மாவின் மையம் ஜெபம். ஜெபம் துன்பம் இரண்டும் அர்ப்பண வாழ்வின் இரு கண்கள். உறங்கும் குழந்தையின் இதய துடிப்பை அறியும் தந்தையை விட இறைவன் நம் தேவைகளை அறிகின்றார். கடவுளுக்காய் வாழ்வதும் அவருக்காய் சுவாதி சுவாசிப்பதுமே உண்மையான ஜெபம். இதுதான் லூயிஸ் குவனெல்லா அவர்களுடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப நம்ம அவர்களை பின்பற்றி இந்த திருநாளை நம்ம கொண்டாட இருக்கின்றோம். வரலாறை பற்றி பேசுவதற்காக ரஞ்சிதா தாஸ்மின் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
புனித குவனெல்லாவின் வாழ்க்கை வரலாறு. பிறப்பு பத்தொன்பது டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு. பிறந்த இடம் பிரெஞ்சசியூர், வட இத்தாலி. குருத்தவ அருட்பொழிவு பெற்ற நாள் இருபத்தி ஆறு மே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. சபை தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அன்பின் பணியாளர் சபை. இறப்பு இருபத்தி நாலு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. Thank you.